அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் thoothukudi DSF Gibson பற்றி தான். அதாவது கடந்த 2 நாட்கள் முன்பதாக thoothukudi திருமணத்தில் நடக்கிற ஊழல்களை குறித்து, அதாவது வழக்கறிஞர் கொடுக்கிறோம் என்று சொல்லி பொய்க்கணக்கு எழுதி கோடி கோடியாய் அவர்கள் சுருட்டுகிறார் என்பதை குறித்து திருச்சபை பிள்ளைகள் விழிப்புணர்வுக்கு தான் கொடுத்தேன். திருச்சபை பிள்ளைகள் காணிக்கைகளை இந்த நாட்கள் நீங்க போடாதீங்க, இவங்க எல்லாம் விரயம் பண்றாங்க என்று சொல்லி. இது மாத்திரமல்ல, நிறைய யாரு ஆய குருவானவர் பதவிக்கு 5 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. இன்னும் 50 லட்சம் 60 லட்சம் காலேஜ் ப்ரொஃபஸருக்கு வாங்கியிருக்காங்க. இந்த வீடியோ ஆதாரத்தை நான் இப்போ திரும்பவும் நான் வெளியே விடுறேன், ஆடியோ ஆதாரத்தை விடுறேன். அப்போ இந்த DSF Gibson வந்து கீழ்த்தரமாக ஒரு அல்லக்கை வைத்து, அதாவது ஏற்கனவே இந்த ஆபிரகாம் தாளமுத்து நகர் இந்த பையன் மேல கேஸ் இருக்கு. இப்போ ரெண்டாவது இன்றைக்கு ஒரு கேஸ் வரப்போகுது. ஏற்கனவே அதுக்கு ஜாமீன் வாங்கல இருக்கேன், என்ன தெரியாது. பட் அந்த ஒரு கீழ்த்தரமான ஒரு சின்ன பையனை வைத்து மரியாதை குறைச்சலா தேவை. அதாவது நான் வந்து சத்தியத்தின்படி பேசுகிறேன், சாபத்தை குறித்து பேசுறீங்கிறான். சாபத்தை குறித்து பேசணும். அனனியா சப்பிராள் விழுந்து செத்தார்கள். புதிய ஏற்பாட்டுல இருக்குப்பா, நீங்க பைபிளை தொட்டு பார்த்தான்னு தெரியும். பைபிளே நாலேஜே கிடையாது. அது அனனியா சப்பிராள் தங்களுடைய பங்கை வஞ்சித்து ஒளிச்சு வச்சாங்க. அப்போஸ்தலருடைய பாதப்படியில எல்லாரையும் விற்று கொண்டு போடுங்க, பொதுவா அனுபவிக்கணும்னு சொல்லும்போது கொஞ்சத்தை எடுத்து ஒளிச்சு வச்சதுக்கு தான் அவ்வளவு தண்டனை. நீங்க கோயில் சொத்தை திருடி அங்க சாப்பிடுறீங்க. இந்த ஆபிரகாம் எப்படி டிசிக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க சொல்லுங்க? திருச்சபை பிள்ளைகள் நீங்க இதாருங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்க தூர ஒதுக்குங்க. ரெண்டாவது விபச்சாரக்காரன், நீ போய் பாத்தியாயிரு சொல்ல, விபச்சாரக்காரன் வேசிக்கள்ளன் இவர்கள் திருச்சபைக்கு உள்ள வர்றதே தவறு. இவர்களுக்கு பொறுப்பை கையில கொடுக்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய தவறு. அது சொல்றா, உனக்கு Tirunelveli யா, உனக்கு thoothukudi யா? எப்பா எனக்கு TDTA, நான் CSI, புரியுதா? உங்ககிட்ட எல்லாம் சில்லற அல்லக்கை நொல்லக்கைக்கெல்லாம் நாங்க விளக்கம் சொல்ல தேவையில்லை. யாருக்கு உன் கிப்சன்ட்ட போய் கேளு, நான் எதுல இருக்கிறேன், என்ன பிஷப்பா இருக்கிறேன், எல்லாம் அவங்ககிட்ட போய் கேளு. ஏன்னா அதாவது என்னை பற்றி நீ பேசுவதற்கு, என் செருப்பை தொடுவதற்கு கூட நீ தகுதியற்ற புறம்போக்கு. நீ ஒன்னை வைத்து இவ யாரு கிப்சன் விளையாடி கொண்டிருக்கிறா. ஏற்கனவே உங்க இது TND நியூஸ்ல தான் நான் உயிரோடு இருக்கும் போதே மரித்ததாக நீங்க போட்டது யாரு? நீ தான் போட்டிருக்கா. அந்த குரூப்ல நீ தான் போட்டிருக்கா. கிப்சனும் அதுல அட்மின், நீனும் அட்மின். அப்போ இதை போட்டதுனால தான் எங்க சர்வெண்டுடைய பையன் வந்து அதை மறுப்பா போட்டிருக்கா. நாங்க வந்து சின்ன பையனை வச்சு விளையாடல, புரியுதா? நீ சின்ன பையன், அவங்க யாரு கிப்சன் உன் சின்ன பையனை வச்சு எனக்கு போட வச்சனால எனக்கு நானும் ஒரு சின்ன பையனை வச்சு மறுப்பு போட்டிருக்கு, அவ்வளவுதான். அதனால நீ இந்த மாதிரி இன்னும் உள்ள வருவோம், போலீஸ் எஸ்கார்டோட வருவேன், பிஎஸ்ஓவோட வருவேன், புரியுதா? நான் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒன்ன மாதிரி கோல வாயம் கிடையாது, புரியுதா? எனக்கு பிஎஸ்ஓட வருவேன். ஓட்டு கேட்பது கனிமொழி கேட்டாங்க, போய் முட்டாங்க போய் கனிமொழி வீடு விடாதான் கேட்டாங்க, எல்லா போதுட்டு கேட்டாங்க. நான் மொத்தமே 2 பேர்ட்டு தான் போயிருக்கிறேன். ஒன்று என் சொந்த உறவினர் வான்ஸ்டாங் ஐயா, இன்னொன்று அவர் முதல்வர் இருக்காரு, அவரு எனக்கு சொந்தக்காரர் தான். அவர்கிட்ட யாரு உபத்தில் வைஸ் சேர்மன் பார்க்கறக்கா போயிருந்து. இவ்வளோதான், 2 பேர் தான். வேற யாரப்பா பார்த்தோம்? உன் வீட்டுக்கு வந்தோமா? எப்போ தேர்தல்னா எல்லாருக்கும் நான் கேட்க வேண்டியது கடமை. அதுக்கப்புறம் தேவையில்லாத வார்த்தை அவன் இவன் லோட லோட, ஏய் உன் வீட்டு வேலைக்காரன் கிடையாது, உனக்கு என்ன நடக்குங்கிறத நீ பாரு. அப்போ டைசன் ஆஃபீஸ் வந்து பாருங்க. ஏன் டைசன் ஆஃபீஸ் thoothukudi Nazareth நான் வருவேன். ஏன் வந்தா என்ன செஞ்சிருவா? அடியால் வச்சு அடிச்சிருவியா இல்லை நீனே அடிச்சிருவியா? எப்போ நான் தினம் தான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் thoothukudi வந்துட்டு இருக்கிறேனே. இந்த தேர்தலில் நான் நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு ஓட்டு ஒருத்தர் போட மாட்டாங்க. மக்கள் தெளிவாயிட்டாங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள திருச்சபை போகக்கூடாதுங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்க. சரியான நேரம் வரட்டுன்னு நாங்கள் வெயிட்டிங்ல இருக்கிறோம், புரியுதா? எனக்கு இந்த thoothukudi Tirunelveli மாத்திரம் இல்ல, 24 திருமணத்திலையும் களை எடுக்கக்கூடிய வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பாங்கல்ல விவசாயத்துக்கு, நிலத்துக்கு, அந்த பயிரை கெடுக்கிற பூச்சிகளை அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பாங்கல்ல, அந்த வேலையை கடவுள் என் கையில கொடுத்துருக்கிறாரு. ஆன்டி கரப்ஷன் 5000 வாங்கிட்டு வீடியோ போட்டேங்கிறியே, உன்கிட்ட வாங்கணுமா? யார்கிட்டயா வாங்கணுமா? ஒரு ஆள்கிட்ட வாங்கியிருக்கோமா? யார்கிட்டையும் பணம் 5 பைசா வாங்காம என்னுடைய சுய சம்பாத்தியத்தில் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு நய பைசா வாங்கினா உங்களுக்கு பேச முடியுமா? SDK Rajan என் மனைவிக்கு அண்ணன், எங்க மாமியாருக்கு அக்கா பிள்ளைகள், ரொம்ப தூரம் கிடையாது. அவங்களையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். உனக்கு எதுல பிடிக்குது? அவங்களுக்கு சம்மந்தக்காரங்க தான் யாரு? கிப்சன். கிப்சன் எனக்கு சொந்தக்காரர் தான். நீ யாரு? நீ வேலைக்காரன், புறம்போக்கு. அவ எடுபடியா போடுற பரோட்டா சால்னாவுக்காக பின்னாடி போற அல்லக்கைகள். உங்களை வச்சு பலிக்கடவாக்கி கிப்சனுக்கு தான் பிரச்சனை வரும். இப்ப திரும்பவும் கிப்சனுக்கு தான் பிரச்சனை வரும். அதனால எனக்கு வேலையே திருமணத்தை சுத்திகரிக்கிற வேலை. திருச்சபை மக்களை நீங்க ஜாக்கிரதையா இருங்க. இந்த மாதிரி கயவர்கள் உடைய கையிலிருந்து திருமணத்தை மீட்டெடுக்கணும். இவங்க இதிலே சாப்பிட்டு பிழைக்காங்க. ஒரு தொழில் கிடக்க, அந்த ஆபிரகாமுக்கு தொழில் இருக்கா? ஒண்ணு கிடையாது. வெட்டி மாஸ்டர் புரோட்டா சால்னாக்கு இப்படி எச்சிக்கலையா பின்னாடி போறாங்க. இதுல ஏதாவது கிடைக்குமா? இதுல ஏதாவது அவரு கிப்சன் ஏதாவது டிப்ஸ் போடுவாரா? அப்படி அலையிற புறம்போக்குகள். இந்த புறம்போக்குகள் நம்மளை பேசுறதுக்கு அருகதே கிடையாது. I am the right royal property owner, புரியுதா? TDTA 1825 முதல் ஊழியக்காரர் எங்க தாத்தா, எங்க போட்டனார். என் சொந்த திருச்சபை. நான் ஞானஸ்நானம் எடுத்து பழனவிள பங்களா. என் கல்யாணம் ஆனது மூக்குப்பேரி, புரியுதா? என் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் thoothukudi மாவட்டத்தில் இருக்குது. அல்ல நீ என்ன கேட்பதற்கு நீ எந்த வகையிலும் தகுதி கிடையாது. என் செருப்புல ஒட்டுற அந்த டஸ்ட்டை தொடுற கூட உனக்கு தகுதி கிடையாது. நீ வந்து ஒரு புறம்போக்கு பேசி எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா இதற்கு பதில் வரும்.
அது நான் டைரக்டா உன்னை மீதி பேச மாட்டோம். அது தகுந்தபடி நீ சொல்லில கம்ப்ளைண்ட் கொடுத்தா கொடுன்னு இல்லை, அது எப்படி வருதுன்னு பிறகு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதனால திருமணத்துக்கு நான் இடையில இடையில வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நீ அதில் வேணா காத்துக்கிட, அதை பற்றி எனக்கு ஒன்றும் கிடையாது. என் டயசிஸ் அதை மீட்டெடுப்பது என்னுடைய கடமை. கர்த்தர் எனக்கு கொடுத்த வேலையை நான் செய்யறேன், புரியுதா? அடுத்தவங்களை குறை சொல்றதில்ல. உனக்கு அதாவது சத்துருக்களை நேசி சபிக்காது இல்லை, இது சத்துரு கிடையாதுப்பா. நீங்க கோயில் சொத்தை திருடுகிற கள்ளர் கூட்டம். உங்களை சவுக்கால அடிச்சு வரட்டணும். இயேசு கிறிஸ்து தேவாலயத்துக்கு போகும்போது புறாக்கள் விற்கிறவங்க, வட்டி கடைக்காரங்க, இவங்க எல்லாம் இருந்தாங்க. அவங்க சவுக்க வைத்து அடித்தார். அவருடைய பிரதிநிதியா இன்றைக்கு நான் வந்து சவுக்க கையில எடுத்திருக்கிறேன், புரியுதா? நீங்க எங்கேயும் கொள்ளடிங்க, ஊர் ஊரா போய் கொள்ளடிங்க, என்னும் பண்ணுங்க, அதை பற்றி நான் கேட்கவே மாட்டேன். வேற வேற பொம்பளைகிட்ட போங்க, என்னும் பண்ணுங்க, கேட்க மாட்டோம். ஆனா திருச்சபைன்னு வரும் பொழுது டிசியா இருக்கட்டும், சர்ச்சி கவுன்சில் மெம்பரா இருக்கட்டும், சர்ச்சி செக்ரட்டரியா இருக்கட்டும், எக்ஸிகியூட்டிவ் மெம்பர், நீங்க வந்து ஊழியக்காரங்க, கர்த்தருடைய பிரதிநிதி. ஒரு கண்காணியானவன் எப்படி இருக்கணும்? தீமோத்தேயு புஸ்தகத்தை எடுத்து வாசிப்பாரு, தீத்துக்கு எழுதுற புஸ்தகத்தை எடுத்து வாசிப்பாரு. கண்காணியானவன் எப்படி இருக்கணும்? அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறார், ஒரே மனைவியுடையவனா இருக்கணும், சண்டை படாதவனா இருக்கணும், கொள்ளையடிக்காதவனா இருக்கணும், மதுபான அருந்தாதவனா இருக்கணும், விபச்சாரம் செய்யாதவனா இருக்கணும். இதெல்லாம் கண்டிஷன்ஸ். இந்த கண்டிஷனை நீ கீப் அப் பண்ண முடியல, நீ டிசியா நிக்க கூடாது, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. அதனால எனக்கு இதை பற்றி கவலை கிடையாது. நான் செய்ய வேண்டிய வேலையை செய்வேன். நிச்சயமா இந்த தேர்தலில் என்ன நடக்குன்னு நீங்க பார்க்காதான் போறீங்க. ஒரு மாற்றத்தை thoothukudi Tirunelveli யில கண்டிப்பா கொண்டு வந்து சேர்ப்போம். இதற்கு எல்லா டிசிக்களும் நீங்க ஒத்துழைப்பு வாங்க, எல்லா போதகர் குருமார்கள் எல்லாம் என்னோடு கூட கைகோருங்க. நம்ம எல்லாம் ஒன்று சேர்வோம். ஒரு குடும்பத்துக்குள்ள இருந்து திருச்சபையை மீட்டெடுக்கணும். ஒரு குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து திருச்சபையை மீட்டெடுக்கணும். நல்ல ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று நல்ல ஜெபிக்கக்கூடிய, வேதத்தையே வாசிக்கக்கூடிய நல்ல ஒரு ஆட்களை நம்ம தேர்ந்தெடுப்போம். திருச்சபை வளர்ந்து பெருகணும். ஆதி அப்போஸ்தலர் காலத்துல ஏற்பட்ட ஒரு மாற்றம், ஒரு ரிவைவல் இந்த நம்ம காலத்துல வரணும். ஏன் திருமண்டலம் 44 லட்சம் விசுவாசிகளை உள்ள திருமண்டலம் 88 லட்சமா கொண்டு வரணும். மிஷினரி தளம் IMS தளத்தை சிறப்பாக நடத்தி கொண்டு வரணும். இத்தனை ஆண்டுகளாக அது டெவலப் ஆகாம இருக்குது. அதெல்லாம் உருவாக்கி நல்ல டாப் லெவலில் கொண்டு வரணும். திரளான மக்களை மந்தைகளை கொண்டு சேர்க்கணும். இந்த மாதிரி முள்ள மாதிரிகளால தான் திருச்சபை சிதறடிக்கப்படுது. எல்லாம் பெந்தேகோஸ்துக்கு போயிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கயவர்கள் திருடர் கையில எதற்கெடுத்தாலும் கோட்டு, எதற்கெடுத்தாலும் கோட்டு. சொல்ற கிப்சன் எத்தனாட்ட கோட்டு போடா, மாத்தி மாத்தி எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டுக்கு போய் தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல போய் கிடக்குது. சரியா அவங்க செய்யறாங்க, நீதிபதிகள் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காங்க. இவங்க இன்னும் அக்டோபர் இந்த அடுத்த மாசத்தோட கிப்சன் பதவி காலம் முடியுது. அதனால நீ ஆடுற ஆட்டம் எல்லாம் கிப்சன், நீ அல்ல கைகளை வைத்து பேச பேச உனக்கு தான் கேடு.
உனக்கு தான் கேடு. நீ பேசி பாரு. எனக்கெல்லாம் உங்க அப்பா நல்ல பழகுனவங்க தான், உங்க பெரியப்பா நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான். ஆனாலும் திருமண்டலத்தை கை வைத்தா நான் விட மாட்டேன். யாரா இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய ரவுடியா இருங்க, நீங்க எவ்வளவு பெரிய வில்லனா இருங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. உங்க வீட்டு கதையில நான் வரல, என் வீட்டு கதை, என் சொத்தை நீ கை வைக்கும்போது அங்க தொட மாட்டோம். என் திருச்சபை பிள்ளைகள் என்கிட்ட கண்ணீர் வடிக்காங்க. சாத்தான்குளத்துல தான் அன்னைக்கு ஒரு சகோதரர் பேசுறாரு, ஐயா எப்போ வரும், நான் வெயிட்டிங் லிஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருக்கேன், நீங்க எதுவும் பணத்தை கொடுத்து விடாங்க திருடன் கையில, இப்படிதான் சொல்லியிருக்கேன். அதனால இந்த ஆடியோவை ஏற்கனவே நீங்க பேரம் பேசின ஆடியோ வச்சு நான் வந்து ஒரு டைரக்ஷன், கோர்ட் டைரக்ஷன் இருக்குது, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்து ஒரு டைரக்ஷன் இருக்குது, கவர்னர்ட்ட இருந்து ஒரு டைரக்ஷன் வாங்கி வச்சிருக்கோம், விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷன் ஒரு டைரக்ஷன் வாங்கி வச்சிருக்கோம். இதை திரும்பவும் டிஸ்பிளேல காட்டுறேன். ஊழலை ஒழிப்பதற்காக காட்ஃப்ரே நோபல் போராடி கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒரு பைசா நயா பைசா ஆசைக்காக வரவில்லை. பதவியெல்லாம் எனக்கு கத்தரிக்காய், ஒன்றும் தேவையே கிடையாது. என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். திருச்சபையை மீட்டெடுப்போம், திருச்சபை கள்ளர்களை அடித்து விரட்டுவோம். திருமண்டலம் ஆவிக்குரிய திருமண்டலமா மாறும், ஆவிக்குரிய திருச்சபையாக மாறும். நம்ம திருமணத்தை விட்டு திருச்சபை விட்டு சிதறி போகிற ஆடுகளை மறுபடியும் மந்தைகளை கொண்டு சேர்ப்போம். ஏழை நடுத்தர பிள்ளைகளுக்கு லஞ்ச லாவணி இல்லாம என்ன செய்வோம், வேலை வாய்ப்பை கொடுப்போம். இதை நான் தரவில்லை என்றால் திருச்சபை பிள்ளைகள் ஏன்ட்ட கேளுங்க. என் நம்பரை டிரான்ஸ்பரண்டா இந்த வீடியோல கீழே வைத்தான் கொடுக்குறேன். என் அட்ரஸை கொடுக்குறேன், என் நம்பரை கொடுக்குறேன். ஆன்மீக அணி, இது மூன்றாவது அணி. DSFனு ஒரு அணி, SDKன்னு ஒரு அணி. இது ஆன்மீக அணி, ஸ்பிரிச்சுவல் அணி. விபச்சாரம் இருக்காது, வேசித்தனம் இருக்காது, களவு இருக்காது, கொலை இருக்காது, கொள்ளை இருக்காது, உங்களை மாதிரி அடிதடி ரவுடிஸா இருக்காது. ஆனா காவல்துறையை கரெக்டா வச்சிருப்போம். 2 PSO பெர்மனண்டா கேட்டிருக்கேன். அதுக்குரிய எல்லா விசாரணைகள் சென்னையிலேருந்து ஓடிட்டு இருக்கு. DGP ஐயாட்ட கேட்டிருக்கிறேன். நிச்சயமா உங்களை மாதிரி ரவுடிஸை வச்சுக்கிட்டு அல்லக்கைகளை வச்சுட்டு வர்ற காட்ஃப்ரே நோபல் கிடையாது. ரெண்டாவது கோட் சூட் போட்டு டீசெண்டாக தான் இருப்போம் நாங்க. எங்களுக்குரிய தகுதி அது. நீ புறம்போக்கு, நீ பிச்சை காசுலேயே சாப்பிடுறவங்க. நான் ஒரு நாள் ஒருத்தன் காசுல நான் சாப்பிட்ட சரித்திரம் கிடையாது. புரியுதா? அதனால நீ எதை சொன்னாலும் என் வாயை நீ அடைக்க முடியாது. இன்னும் ஒரு படி, இன்னும் இன்னும் அடுத்தடுத்த வீடியோ வரும். நான் சும்மா இருக்கிறவன நீங்க சொரிஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வரும். எனக்கு வேலையே அதுதான். உனக்கு வேற வேலை இல்லையா? எனக்கு வேலையே கர்த்தர் கொடுத்த வேலையே இந்த கடைசி காலத்துல 55 வயசுல இருந்து எத்தனை வருஷம் இருக்கிறானோ அது வரைக்கும் திருமண்டலத்தை மீட்டெடுப்பதுதான் என் வேலை. அதுதான்ப்பா. இந்த வீடியோ பேசுறதுதான் என் வேலை. அடித்தட்டு மக்கள் வரை கொண்டு போய் சேர்க்கிறோம். அதனால நேற்றைய தினம் நீ எல்லா குரூப்லையும் கொண்டு போட்டிருக்க, அதுக்கு கடவுளுக்கு தான் நன்றி செலுத்தணும். நான் என் குரூப்ல தான் போட்டுறேன், அதை எடுத்துட்டு எல்லா குரூப்லையும் போட்டிருக்கிற. அதனால தக்க தண்டனை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் என் மூலம் கொடுப்பார், காவல்துறை மூலம் கொடுப்பார். நிச்சயமாக முடிவு உண்டு. அதனால சாபம் போடுறேன்னு சொல்ல, கர்த்தருடைய ஊழியத்தை அசதியா செய்தால் சபிக்கப்பட்டவன் தான். நீ சேலஞ்ச் பண்ணி பாரு. நீ என்ன பேசுனதுக்கே உனக்கு என்ன தக்க தண்டனை வருதா இல்லைன்னு பாரு, வருதா இல்லைன்னு பாரு. கர்த்தர் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். இதற்கு அவன் யார், ஆபிரகாமுடைய மனைவி அங்கே டைசிஸ்லாம் வேலை பார்க்குறாங்கிறாங்க.
புருஷன்ட்ட சொல்லி வை. ஏன்னா 440 வோல்ட்ல கை வைக்கிறான். 5 பைசா கரப்ஷன் இல்லாதவன். சும்மா நீங்க சீட்டுக்கு என்னத்தையா சொல்லிட்டல, ஒரு பைசா யாருடைய பணத்தையும் நான் தொடல. குடும்ப சொத்தை ஆட்ட எங்க அம்மா மகளுக்கு எழுதி கொடுத்துருக்காங்கப்பா, உனக்கு எதுல வலிக்கு? நானா வாங்கியிருக்கேன். தாயி தான் பிள்ளை கொடுத்த சொத்தை ஆட்டையை போட்டாங்கிறான். அப்போ இதெல்லாம் பாருங்க, என்னென்னலாமோ சூழ்ச்சி பண்ணி பேசி பார்க்கறான். என் வாயை அடைக்க முடியாது, புரியுதா? கர்த்தருக்கு முன்பாக, பொதுமக்கள் முன்பாக உண்மையும் பரிசுத்தமா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரே வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில என் திருச்சபையை நான் மீட்டெடுக்கணும். 88 லட்சம் திருச்சபை விசுவாசிகளை கன்வெர்ட் பண்ணணும். எல்லாரும் ஆவிக்குரிய திருச்சபை பிள்ளைகளா மாற்றணும். பெண்டிகாஸ்டலுக்கு போற பிள்ளைகளை ஸ்டாப் பண்ணணும். நம்ம திருச்சபையில எல்லாம் பண்ணணும். ஜெனரல் செக்ரட்டரி போய் பார்த்தான்னு சொல்லி அது இலக்கரம். ஜெனரல் செக்ரட்டரி ரூபா வாங்கினா, அவர்கிட்ட நான் ஏதாவது வாங்கினேன்னா, டீ வாங்கி குடிச்சேன்னா கேளு. அவரு ஒரு அரசு பதவிக்கு வரும்பொழுது வாழ்த்துறேன். அதுக்காக ஊழலுக்கு நான் கை கொடுக்க மாட்டேன், ஊழல் கை கொடுக்க மாட்டேன். அவரு என்ன சொன்னாரு, ரெண்டு நல்ல காரியங்களை நம்ம ரெண்டும் சேர்ந்து பயணிப்போர் சொன்னாரு. மற்றபடி நான் ஊழல் கை கொடுக்கிற ஆள் கிடையாது. ஒரு ரூபா வாங்கியிருக்கேன்னு கேளு, கேளு, அவங்ககிட்ட கேளு. உனக்கு பேச போன்ல பேச தில்லு இல்லைன்னா நேர்ல போய் கேளு. இல்ல யாரு யாரு கிப்சன் வச்சு கேளுங்க. ஏதாவது ஒரு ரூபா வாங்கியிருக்கிறேனா, ஒரு பிஸ்கெட் ஏதாவது காப்பி வாங்கி குடிச்சிருக்கேனா? ஒன்றும் கிடையாது. அன்றைக்கு போனோம், பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்றைக்கு வரைக்கும் நான் பேசவே இல்லை, பார்க்கவே இல்லை. நான் மண்டிடுறவன் கிடையாது, புரியுதா? அவரு நான் கண்டிப்பா என்கிட்ட நீ டச் வச்ச பிறகு ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க, நல்லா செய்வாரு. இனி மாற்றம் தான் இருக்கும். அதாவது ஒருத்தர் நல்வழியில நடத்துவதற்கு ஒன்றும் தப்பு கிடையாது. இப்ப கிப்சனும் நான் மனம் திரும்பி நான் அந்த மாதிரி ரவுடி பயல்களை நான் வைக்க மாட்டேன், நான் உண்மையா செய்ய போறேன் என்று சொல்லிட்டு நான் சப்போர்ட் பண்றேன். எனக்கு ஏழை பிள்ளைகளுக்கு சீனியாரிட்டி படி வேலை கிடைக்கணும், பழி வாங்குதல் இருக்கக்கூடாது. டிரான்ஸ்ஃபர் தூக்கி அங்க போடுறது இங்க போடுறது இந்த சோழி இருக்கக்கூடாது. திருச்சபை மக்களை அன்பா நடத்தணும். திருச்சபைக்கா பிள்ளைகளுக்காக தான் திருமண்டலம், நீங்க கொள்ளையடிக்கிறதுக்காக கிடையாது. இதை மாறட்டு. அதனால இப்ப ராஜன் எனக்கு ஃபேமிலி ரிலேஷன், பட் அந்த தவறான ஆட்கள் சுற்றி இருக்காங்க, ஊழல் பண்றவங்க. அவங்கள வைத்து கொண்டு திரும்ப இவர் திருந்தி செய்ய முடியாது. அதனால ஊழலை ஒழிக்கணும், டிரான்ஸ்பரன்சியா அந்த வேலை வாய்ப்பை இலவசமா கொடுக்கணும். இதுதான் என்னுடைய டார்கெட். நிச்சயமா அதுக்காக போராடுவேன். திருச்சபை பிள்ளைகள் எல்லாரும் இதற்காக ஜெபிங்க. Tirunelveli, thoothukudi, நாசரேத் திருமண்டல பிள்ளைகள் எல்லாம் ஜெபிங்க. இன்னும் மற்ற 24 டயசிஸ் உள்ள பிள்ளைகளும் ஜெபிங்க. மொத்த 24 திருமண்டலத்திலையும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம், ஒரு பரிசுத்தத்தை கொண்டு வருவோம், ஒரு ஊழலற்ற ஒரு வாழ்க்கை கொண்டு வருவோம். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.